புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி ஆறு.
மறுநாள் அரசவை கூடியது. விருந்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்க புலவர்களும் அறிஞர்களும் அவையோர்களும் குழுமினர். kambar தமக்குரிய அரச கவி ஆசனத்தில் அமர்ந்தார். விருந்து மண்டபத்தின் நடுவே இருக்கையொன்று அமைக்கப்பட்டிருந்தது. இருக்கை அருகே அழகான மேசை. மேசை அழகு ததும்பும் விரிப்பால் மறைக்கப்பட்டிருந்தது. மேசையின் மேல் ஓலை நறுக்குகளும் எழுத்தாணியும் வைக்கப்பட்டிருந்தன. அவ்விருக்கையில் அம்பிகாபதி இளஞ்சீயம்போல் அமர்ந்து கொண்டான். அவன் அழகு அரச கவியின் மகன் இவன் என அனைவரும் அறிந்து கொள்ளும்படியாயிருந்தது. வந்தவர் யாவரும் விருந்துக்கு தயாராகினர். அமைச்சன் ஒருவன், அம்பிகாபதி கவி எழுதத் தொடங்கலாம் எனக் குறிப்புரைத்தான். kambar தமது ஆசனத்தில் கம்பீரமாக அமர்ந்து கொண்டார். இழந்த செல்வத்தை மீட்டெடுப்பான் மகன் என்னும் மிடுக்கு அவர் முகத்தில் தோன்றியது. விழா மண்டப மேல்மாடியில் பெண்கள் கலகலப்பாக காணப்பட்டனர். அரக்கியர்களின் நடுவே அசோகவனத்தில் அமர்ந்திருந்த சீதை போல அப்பெண்களின் நடுவே அமராவதி அமர்ந்திருந்தாள். தோழி பெண்களில் சிலர் அம்பிகாபதியை கண்களால் காட்டி சிரித்தனர். கானல் நீராகிப் போன காதலைக் கண்டு கலங்காதே என சிலர் சைகை காட்டினர். அம்பிகாபதியின் அழகைப்பார் என்று சிலர் அங்கலாய்த்து கொண்டனர். அமராவதிக்கோ எவர் பேச்சும் காதில் விழவில்லை. புலிக்கூட்டங்களின் நடுவே சிக்கித் தவித்த மானாய் அவள் மருண்டாள். அம்பிகாபதியின் இருக்கை அழகாக இருந்தது. ஆனால் இருக்கையை சுற்றி உடைவாள் ஏந்திய காவலர்கள் அணிவகுத்திருந்தார்கள். சோழன் குலோத்துங்கன் சிம்மாசனத்தில் சீயம்போல் அமர்ந்திருந்தான். அம்பிகாபதி புலி கூட்டங்களிடையே அமர்ந்திருக்கும் ஆண் சிங்கம் போல் அமர்ந்து கொண்டு கவிதை எழுத ஆரம்பித்தான். ஒன்று, இரண்டு, மூன்று என்று கவிதைகள் எழுத எழுத படித்து காட்டப்பட்டது. அக்கவிதைகளின் சொற்சிறப்பையும் பொருட்சிறப்பையும் உணர்ந்தோர் யாவரும் கரவொலி எழுப்பினர். கம்பருக்கு உறங்கி எழுந்த சிங்கம் போல உடம்பில் முறுக்கேறியது. மன்னன் குலோத்துங்கன் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என பெருமிதம் கொண்டான். விருந்திற்கு வந்தோர் யாவரும் அறுசுவை உணவை ஆர்வமுடன் ருசித்துக் கொண்டிருந்தனர். அம்பிகாபதி கணபதி காப்புடன் தொடங்கி பாடினான். நூறாம் பாடலுக்கு தயாரானான் அம்பிகாபதி. அமராவதி மாடிப்படியில் மருங்கசைய வட்டில் சுமந்து ஒய்யாரமாக கொடியிடையாள் நடந்து வந்தாள். அம்பிகாபதி பாடல்கள் நூறு பாடி முடித்தான் என மடக்கொடியாள் நினைத்தாள். அம்பிகாபதியோ மானொன்று மருங்கசைய படிமிசையில் நடந்து வருவதாய் கண்டான். தொன்னூற்றொன்பது பாடல்களால் வெற்றி கண்டவன் வெறியானான். அமராவதியின் பாதச் சுவடுகளில் தன் பார்வையை செலுத்தினான். காவலர்கள் விரும்பினார்கள். நூறாம் பாடலை எழுதினான். ஆம், இட்டடி நோவ எடுத்தடி கொப்பளிப்ப வட்டில் சுமந்து மருங்கசைய என எழுதினான். அம்பிகாபதி வெகுண்டான் சோழன். உடைவாளை உருவினர் காவலர்கள். கம்பன் கவன்றான். விருந்தினர் துவண்டனர். kambar பாடினார். கொட்டிக் கிழங்கோ கிழங்கென்று கூறுவானாவில் வழங்கோசை வையம் பெறும். பாடல் நிறைவுற்றது. கம்பரே என்றான் சோழன். மன்னரே என்றார் kambar. மன்னரே, சரஸ்வதி என்பாளொருத்தி தெருவில் கொட்டிக்கிழங்கு விற்று கொண்டிருப்பதை பாடினான் மகன் என முடித்தார். காவலர்கள் தெருவில் பார்த்தனர். கூடையில் கொட்டிக்கிழங்கினை இடுப்பிலேந்தி நடந்து வரும் பெண்ணை கண்டனர். அரசன் தேறினான். kambar ஆறுதல் பெற்றார். அம்பிகாபதி உயிர் பிழைத்தேன் என பெருமூச்சு விட்டான். அமராவதியோ காதல் வென்றது என கண்களை துடைத்து நின்றாள். kambar தம் மகனை கவித்திறத்தார் காப்பாற்றினார். அவையோரும் மற்றோரும் எள்ளி நகையாடினர். மன்னர் மனம் நீரு பூத்த நெருப்பாய் கனன்றது. மறுநாள் மன்னர் அமைச்சரவையை கூட்டினார். அம்பிகாபதிக்கு நாம் மரண தண்டனை வழங்கியாதல் வேண்டும். இல்லையேல் சோழ மன்னன் மரணமடைதல் வேண்டும். மானம் கெட்டு வாழ்தலை விட மரணமே மேலென கருதுகிறேன் என்றான். அவன் குரல் தளதளத்தது. அவனது கவலை அவையோரையும் கலங்க வைத்தது. பலரும் பலவாறு கூறிக்கொண்டனர். கம்பன் மன்னர் அவையில் இடம்பெறவில்லை. புலவர் பலரும் அவர் இடத்தை பிடிப்பதற்கே பல ஆலோசனைகளை வழங்கினார்கள். மன்னன் புலவரின் ஆலோசனைகளையும் செவிமடுப்பதாயில்லை. அமைச்சர் ஒருவர் எழுந்தார். அரசருக்கு வணக்கம் கூறினார். மன்னவா, காதல் என்பது காரணம் இல்லாதது, ஆயின் கருத்தொருமித்தது. இந்நிலையில் காதலுக்கு வேலியிடுதல் எப்பயனும் இல்லை. kambar தம் மகன் கிழங்கு விற்கும் பெண்ணின் பாடல் என கூறி நம்மை நம்ப வைத்துள்ளார். அம்பிகாபதியும் அதுவே உண்மை என கூறி சாதித்திருக்கிறான். நமது அமராவதியின் உள்ளத்தை நாம் அறிதல் வேண்டும். அம்பிகாவதியிடத்தே அவளுக்குரிய காதல் அருந்து போய் உள்ளதா என்பதையும் நாம் அறிதல் வேண்டும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும் என்னும் குறள் மொழி அறிந்து அதற்கு ஏற்ப நாம் இதனை செயற்படுத்தல் வேண்டும் என்றான். மன்னனுக்கு மந்திரியார் சொன்ன யாவும் சரியெனப்பட்டது. என்ன செய்யலாம் என மன்னர் மந்திரியாரை கேட்டார். மந்திரியார் நிதானமாக கூறினார். மன்னரே, தவறெனில் எனது கூற்றை மன்னித்தருள வேண்டும். கூறலாமா எனது கருத்தை என மந்திரி கேட்டார். எதுவாயினும் கூறலாம் என்றார் மன்னர். மன்னவா, நாம் உடனடியாக அம்பிகாபதியை அழைத்து வர வேண்டும். அவனுடைய உடல் முழுவதும் சந்தனம் அரைத்து பூச வேண்டும். பூசிய சந்தன உடலோடு அமராவதியிடத்தே தனியாக அனுப்பி அவளிடம் ஓர் முத்துச் சுண்ணம் வாங்கி வரச் செய்தல் வேண்டும். அவன் திரும்பி நம்மிடம் வரும்போது அமராவதியின் இருப்பும் அம்பிகாபதியின் காதற் பசப்பும் நாம் தெரிந்து கொள்ளலாம் என்றான்.
அவையோர் அனைவரும் மந்திரியாரின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டனர். அம்பிகாபதி வரவழைக்கப்பட்டான். சந்தனச் சாந்து அவன் உடல் முழுவதும் பூசப்பட்டது. முத்துச்சுண்ணம் வாங்கி வருமாறு அமராவதியிடத்தே அனுப்பி வைத்தனர். அம்பிகாபதி துடுப்பினை தேடிச் செல்லும் தெப்பமாய் அந்த புறம் சென்றான். அங்கே நீர் பெருகிய நித்தில கண்களோடு தங்கச் சிலை போல தோன்றினாள் அமராவதி. அவள் அம்பிகாபதியை கண்டதும் கடலில் தத்தளிப்பவன் கண்ட ஓடம்போல் அவனை கட்டித் தழுவினாள். அவனும் தொடுவானை தொட்டுச் சுடர்விடும் கதிரோனாய் அவளை வெப்பப்படுத்தினான். நொடிக்குள் அவர்கள் பிரிந்தனர். யாரங்கே? நெடிய குரல் ஒலித்தது. அம்பிகாபதி அவைக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அவையோர்கள் முகம் சுழித்தனர். மன்னன் வெட்கி தலை குனிந்தான். மந்திரியின் முகம் காலை நேர மல்லிகையாய் மலர்ந்தது. சந்தனச் சாந்து பூசிச் சென்ற அம்பிகாபதியின் உடம்பில் அமராவதியின் அங்க அடையாளங்கள் தெரிந்தன. kambar கண்கலங்கினார். அரசன் சீயக்கனலாய் கனன்றான். அம்பிகாபதி என்ன செய்ய துணிந்தனை? மன்னன் கேட்டான். அம்பிகாபதி சற்றே பருத்த தனமே குலுங்க தரளவடந்துற்றே அசைய குழையூசலாட துவர்கொள் செவ்வாய் நற்றேனொழுக நடன சிங்கார நடையழகின் பொற்றேரிருக்க தலையலங்காரம் புறப்பட்டதே என கன்னியவள் மேனியழகை பாடி மகிழ்ந்தான். மன்னனுக்கு கோபம் இன்னும் அதிகமாயிற்று. யாரங்கே? கூச்சலிட்டான். சேவகர்கள் ஓடி வந்தார்கள். இவனை கொலைக்களத்திற்கு கொண்டு சென்று கொடுவாளால் கொன்றுவிடுங்கள் கட்டளையிட்டான் மன்னன். காத்திருந்த சேவகர்கள் அம்பிகாபதியை அவன் தமிழோடும் செந்தமிழ் பாடும் கவியோடும் இழுத்து சென்றார்கள். அவை நடுங்கியது. kambar வாய்விட்டு அழுதார். தாதியர்கள் அமராவதியை தேற்றினார்கள். அமராவதியின் அழகு மேனி அழிவு என்னும் புழுதியால் பொலிவிழந்தது. அவள் பெருமூச்செறிந்தாள். தனியளாய் அமர்த்தப்பட்ட அவள் சன்னல் சாளரம் வாயிலாக அம்பிகாவதி இழுத்து செல்லப்படுவதைக் கண்டாள். அவள் அங்கமெல்லாம் அழுதது. kambar, மன்னவா, என் மகனை வாழவிடு, நாங்கள் ஓடிப்போகிறோம் என்றார். மன்னன் மாசு படிந்த கற்சிலையாய் அமர்ந்திருந்தான். கம்பன் எழுந்தான். காதம் இருபத்து நான்கொழிய காசினியை ஓத கடல் கொண்டொளித்ததோ, மேதினியில் கொல்லிமலை தேன் சொரியும் கொற்றவா, நீ முனிந்தால் இல்லையோ எங்கட்கிடம் என கூறியவாறு அவையிலிருந்து வெளியேறினார். kambar வெளியேறியதை பொருளுக்கு பாடும் புலவர்கள் பெருமையாக கருதினர். வேண்டாத அமைச்சர்கள் வேலை முடிந்ததென கருதி மகிழ்ந்தனர். சோழ நாடு வலிமையிழந்ததாய் அறிஞர்கள் நினைத்தனர். சோழன் குலோத்துங்கனும் தனக்கு பிறகு சோழ நாடு அழிவுறும் என்பதை அறிந்தான் இல்லை. kambar நடந்தார். அம்பிகாபதி கொலைக்களம் இழுத்து வரப்பட்டான். அங்கே பளபளக்கும் வாளேந்தியவராய் இருவர் எதிர் எதிர் திசையில் நின்று கொண்டிருந்தார்கள். காவலாளன் ஒருவன் எதிரே வந்தான். அம்பிகாபதியின் கண்களை கருப்பு துணியால் கட்டி மறைக்க அவன் எத்தனித்தான். அம்பிகாபதி, வீரம் நிறைந்த சோழ நாட்டு குடிமகன் நான். மரணம் மாவீரனுக்கு தரப்படும் மலர்ச்செண்டு.
அதனை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்று கண்களை மூட மறுத்துவிட்டான். கேட்டான் சேவகன், உன்னுடைய கடைசி ஆசை ஏதேனும் இருந்தால் கூறு என்றான். மரணம் பிறக்கும் எவ்வுயிர்க்கும் இயற்கையாய் அமைவது. இதில் கடைசி ஆசை என எனக்கு என்ன இருக்கிறது? கானல் நீராய் போன என் அமராவதியின் காதல் அடுத்த பிறவியிலேனும் தொடரட்டும். அவளோடும் அவள் அதரங்களோடும் அவள் அழகு மேனியோடும் அவள் செவ்வாய் விரித்து மகிழம் பூக்களால் மலரும் அவள் தமிழ்ச் சொல்லோடும் தமிழ் மணந்து கமகமக்கும் அவள் அழகு மேனியோடும் தவழ்ந்து உறவாடி மகிழ அடுத்த பிறவியிலாது வருவேன். அதுவே எனது கடைசி ஆசை என்றான் அம்பிகாபதி. வாளேந்திய கையினர் வசை பாடினர், மீசையை முறுக்கினர். வெட்டுங்கள் என்றான் சேவகன். முதிர்ந்து கனிந்த அரம்பையின் குலையை சீவி எடுப்பது போல அம்பிகாபதியின் தலை வாளால் வெட்டப்பட்டது. தென்றலில் உதிரும் பூளை பூவாய் அவன் தலை மண்ணில் உருண்டது. அவன் உடலில் இருந்து வழிந்த இரத்தம் சோழ நாட்டு மண்ணை சிவக்க செய்தது. அவன் உடல் தமிழ் மண்ணில் சாய்ந்து இரத்த குருதியால் சிவந்திருந்தது. kambar சோழ நாட்டின் அரண்மனை வெறிச்சோடுமாறு வெளியேறினார். சோழன் குலோத்துங்கன் கலையிழந்த சிலையாய் செயலற்றிருந்தான்.
புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி ஆறு
கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
பகுதி ஏழு.
கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.